வணக்கம். அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவில் மட்டுமல்லாது உள்நாட்டிலேயே கூட அதிபர் ட்ரம்புக்கு எதிராக பல விமர்சனங்கள் எழுந்தன. இந்நிலையில் அது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிமன்றமும் பரஸ்பர வரி விதித்ததில் அதிபர் ட்ரம்ப் அதிகார வரம்பை மீறியிருக்கிறார் என்று கூறியிருக்கிறது. நீதிமன்றமே இப்படி சொல்லும் என எதிர்பார்க்காத ட்ரம்ப் உடைந்து போயிருக்கிறார். பெடரல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அது தொடர்பான வழக்கை விசாரித்து வந்த நிலையில் அதிகார வரம்பை மீறி ட்ரம்ப் பரஸ்பர வரியை விதித்திருக்கிறார் என்று இப்போது கூறியிருக்கிறது. அதாவது அமெரிக்காவின் அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த வரியை விதித்திருந்தார் ட்ரம்ப். ஆனால் அந்த சட்டத்தில் பரஸ்பர வரி விதிக்க அனுமதி இல்லை என்பதுதான் குற்றச்சாட்டாகும். அமெரிக்காவுக்கு வெளியே இருந்து வரும் அச்சுறுத்தும் சூழ்நிலைகளை சமாளிப்பதற்காக அமெரிக்க அதிபருக்கு சில கூடுதல் அதிகாரங்களை அந்த சட்டம் வழங்குகிறது. தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை அல்லது பொருளாதாரத்தில் அச்சுறுத்தல் ஏற்படும் போது அந்த சட்டத்தை அதிபர்கள் கையில் எடுக்கலாம். அந்த சட்டத்தின் மூலம் குறிப்பிட்ட நாடுகள், நிறுவனங்கள் அல்லது தனிநபர்களுக்கு எதிராக பொருளாதார தடைகள், வணிக தடைகள் அல்லது சொத்து முடக்கங்களை அமல்படுத்தலாம். அமெரிக்க அதிகார வரம்புக்குட்பட்ட வெளிநாட்டு நிறுவனங்கள் அல்லது தனிநபர்களின் சொத்துக்களையும் நிதி பரிவர்த்தனைகளையும் கூட முடக்கலாம். அந்நிய செலாவணி பரிவர்த்தனைகள், கடன் பரிமாற்றங்கள் அல்லது வேறு நிதி பரிவர்த்தனைகளை கட்டுப்படுத்தவும் தடை செய்யவும் அந்த சட்டம் அதிகாரம் வழங்குகிறது. ஆனால் பரஸ்பர வரி விதிப்பதற்கான எந்த அதிகாரத்தையும் அந்த சட்டம் கொடுக்கவில்லை. எனவே இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அதிகார வரம்பை மீறி வரி விதிக்கப்பட்டிருக்கிறது என ட்ரம்பை சாடியுள்ளது. தீர்ப்பு தமக்கு சாதகமாக வராத நிலையில் அப்செட் ஆகியுள்ள ட்ரம்ப் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைகளை தீவிரப்படுத்தி இருப்பதாக அறிய முடிகிறது. குறிப்பாக இந்த தீர்ப்பிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அப்படி மேல்முறையீடு செய்யும் போது இரண்டு விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புள்ளது. ஒன்று, பெடரல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் விதித்த உத்தரவை அப்படியே ஏற்றுக்கொள்ளும், அதாவது ட்ரம்ப் செய்தது தவறு என சொல்லும் வாய்ப்புள்ளது. இரண்டாவதாக, ட்ரம்ப் செய்தது சரி என்று கூறி இந்த உத்தரவை ரத்து செய்யக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அவ்வாறு செய்வதன் மூலம் அமெரிக்காவின் அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தை ட்ரம்ப் தீவிரமாக அமல்படுத்த அது வழிவகுக்கும். வரி விஷயத்தில் இன்னும் தீவிரமாக ட்ரம்ப் கவனம் செலுத்துவார் என்று நிபுணர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு போகுமெனில் அதில் ட்ரம்புக்கு ஆதரவாக தீர்ப்பு வர வாய்ப்பும் இருக்கிறது. ஏனெனில் உச்சநீதிமன்றத்தில் உள்ள ஒன்பது நீதிபதிகளில் ஆறு பேர் ட்ரம்ப் கட்சியின் அதிபர்களால் நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த ஆறு நீதிபதிகளில் மூன்று நீதிபதிகளை ட்ரம்ப் தமது முதல் பதவி காலத்தில் தேர்ந்தெடுத்திருந்தார். இருப்பினும் அமெரிக்க நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்படாத கொள்கைகளை அந்நாட்டு அதிபர்கள் அமல்படுத்த முயலும் போது நீதிமன்றம் தலையீடு செய்து தவிர்த்திருக்கும் வரலாறும் உள்ளது. ட்ரம்புக்கும் அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற விதத்திலும் கூறப்படுகிறது.